ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தாவுடைய நடிப்பு பிடிச்சவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்பத்தா எப்படியாவது சேதுவை வீட்டுக்குள்ள படுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. சேது எப்ப பார்த்தாலும் வெளியில கட்டில போட்டு படுத்து கிடக்காரு. என் பேரனா இருந்துகிட்டு இப்படி இருந்துகிட்டு இருக்கானே, கட்டுன பொண்டாட்டி உள்ள குத்துக்கல்லாட்ட படுத்து கிடக்குறா, அதுவும் அவ வாய் வயிறுமா இருக்கா, அவளை விட்டுட்டு இப்படி வெளியில கைத்து கட்டில போட்டு படுத்து கிடக்குறியான், இவனை நான் என்னன்னு சொல்லி இவளுக்கு சேர்த்து வைக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்பத்தா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கருப்பு வராரு. ஏழை கருப்பு இங்க வாடா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கூப்பிடவும், என்ன மச்சி இந்த நேரத்துக்கு கூப்பிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கருப்பு கேக்குறாரு. எனக்கு அவசரமா ஒரு பாம்பு வேணும்டா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், என்ன சொன்ன திரும்ப சொல்லு அப்படின்னு சொல்லி கருப்பு கேக்குறாரு. டேய் உன் காது என்ன செவிடாடா, அவசரமா எனக்கு ஒரு பாம்பு வேணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஏ ஆத்தா என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க, ஏதோ வெத்தலை பாக்கு வேணுன்ற மாதிரி பாம்பு வேணும் கேட்டுக்கிட்டு இருக்க, அதுவும் இந்த ராத்திரி நேரத்துல நான் தான் போய் வயல்ல இறங்கி பாம்பு பிடிச்சிட்டு வரணும், இந்த ராத்திரி நேரத்துல நான் பாம்புக்கு இங்க போறது, ஆமா உனக்கு எதுக்கு முதல்ல பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கருப்பு கேக்குறாரு. எல்லாம் ஒரு காரணத்துக்காக தாண்டா, அங்க பாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கருப்பு பாக்குறாரு. என்ன சேது படுத்து கிடக்கான், இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கருப்பு கேக்குறாரு. ஏண்டா ஒரு கல்யாணம் ஆன ஆம்பளை பையன் இப்படி பொண்டாட்டியை உள்ள விட்டுட்டு இப்படி வெளியில கைத்துக்கட்டுல போட்டு படுக்கலாமாடா, பாவம் அவளே வாய் வயிறுமா இருக்கா, பொண்டாட்டிக்கு ஒத்தாசையா இருப்போம், அவளுக்கு போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம், இல்ல அவளுக்கு ஏதாவது உதவி பண்ற மாதிரி கூட உள்ள போய் படுத்து கிடக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு அவளை இப்படி தனியா படுக்க போட்டு இப்படி வெளியே வந்து படுத்து கிடக்கானே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும், உன் பேரனுடைய கோவத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவன் தான் விடாப்படியா இருக்கியால, அப்புறம் அவங்கிட்ட இப்ப என்னத்த சொல்றது அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், அதான்டா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும்னா முதல்ல அவனை வீட்டுக்குள்ள போய் படுக்க வைக்கணும், அதுக்கு முதல்ல வழி பண்ணணும், அதுக்காகத்தான் பாம்பு கேட்கிறேன், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள இப்ப எனக்கு ஒரு பாம்பு வேணும், அது விஷமில்லாத பாம்பு பல்லு புடுங்காத பாம்பா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரி சொல்லிட்டேல பொறு, பக்கத்து தெருவுல தான் பாம்பாட்டி இருக்காங்க, நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கருப்பும் பார்த்தா கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தா கருப்பு வராரு. அத்தா இந்த பெட்டிக்குள்ள பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க கருப்பு சொல்லவும், இங்க திறந்து காட்டு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், திறந்து காட்டவா நீ நம்ப மாட்டேல அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கருப்பு திறந்து காட்டுறாரு. அதுல பார்த்தா வந்து ஒரு பாம்பு எந்திரிக்குது. சரிடா சரி மூடு மூடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், நீ இப்ப இந்த பாம்பை எடுத்து என்ன பண்றனா போய் அங்கே சேது படுத்திருக்கான் பாரு, சேது கட்டில விடு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா அப்பத்தா சொல்லவும், என்ன ஆத்தா சொல்ற, ஏதாவது சேது பயந்து, டேய் இது விஷமில்லாத பாம்பு தானே, கொத்துனா விஷம் ஏறாதானே அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா அப்பத்தா கேட்கவும், ஆஹா பல்லு புடுங்காத பாம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கருப்பும் சொல்லிடுறாரு. அப்ப நான் சொன்னதை செய்யடா, நான் சொன்னதை மட்டும் செய், அங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரி ஆத்தா நீ ஏதோ சொல்ற அப்படின்னு சொல்லி கருப்பு பார்த்தா பாம்பு எடுத்துட்டு போய் சேதுவோடைய கட்டில விட்டுறாரு. அந்த பாம்பும் பார்த்தா இங்க ஊர்ந்துகிட்டு இருக்கு. சேதுவும் பார்த்தா பிறண்டு பிறண்டு படுக்காரு. ஏ என்ன உசு உசுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா திரும்பி பாக்குறாரு. பார்த்தா பாம்பு, ஐயோ பாம்பு ஐயோ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது கதறாரு.
இதை கேட்டுட்டு வேகமா பார்த்தா தமிழ், என்ன இவர் கத்துற சத்தம் கேக்குது, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா தமிழ் ஓடியாராங்க. பார்த்தா பாம்பு. ஐயோ பாம்பு, என்னங்க அப்படியே அசையாதீங்க, அப்படியே படுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேதுவும் பார்த்தா அப்படியே படுத்திருக்காரு. சேது மேல பார்த்தா பாம்பு ஏறி படமெடுத்து ஆடிக்கிட்டு இருக்கு. என்னங்க அசையாதீங்க, அது கொத்திர போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லிக்கிட்டே இருக்கல. டப்புன்னு பார்த்தா அந்த பாம்பை தமிழ் பிடிச்சிடறாங்க. தமிழ் பிடிச்சிட்டு, என்னங்க நான் அந்த பாம்பை பிடிச்சிட்டேன், ஏ ஏ உன்னை ஏதாவது பண்ணிட போகுது, அதை தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேதுவும் சொல்றாரு. தமிழும் பார்த்தா அந்த பாம்பை பிடிச்சு தூக்கி போட்டுறாங்க. நல்ல வேலைக்கு அந்த பாம்பு உங்களை கொத்தல, ஏற்கனவே உங்களுக்கு பாம்பு வேற கடிச்சு எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில இருந்தீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், எப்படி பயம் இல்லாம எப்படி அந்த பாம்பை பிடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எனக்கு உங்களுக்கு முன்னாடி இந்த பாம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இவ என்ன இவ்வளோ பெரிய பாம்பை அசால்ட்டா கையில பிடிச்சு தூக்கி போட்டுட்டா, என்னப்பா என்னால முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது அப்படியே திணறி போய் நிக்கிறாரு. அப்பதான் அப்பத்தாவும் கருப்பு வந்துட்டு, என்ன மாப்பிள்ள என்ன ஏதோ கத்துற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி கருப்பு வரும். மாமா பாம்பு மாமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், பாம்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேக்குறாரு. இப்பதான் மாமா என் மேல பாம்பு, அதை பார்த்து எனக்கு அப்படியே படபட ஆயிருச்சு, பயமாயிருச்சு. ஆனா இவன் என்னன்னா அசால்ட்டா வந்து அப்படியே கையில புடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், இதுக்கு தாண்டா இப்படி வெட்ட வெளியில கட்டில போட்டு படுக்க கூடாதுன்றது, ஒழுங்கா உள்ள எந்திரிச்சு போய் கட்டில போட்டு படு அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும், அதெல்லாம் என்னால முடியாதுன்னா இங்கதான் படுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சேது அசால்ட்டா பேசுவோம். அப்ப நீ இங்கே படு, அடுத்து ஒரு பாம்பு வந்து கொத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும், என்னது அடுத்து ஒரு பாம்பு வருமா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சேதுவும் பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா பயமாவும் இருக்கு. சரி வாடா கருப்பு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் கருப்பும் வந்துடுறாங்க. சேதுக்கு பார்த்தா பயம் வந்துருது. ஆத்தாடி வேணாம், இன்னொரு பாம்பு வந்துருச்சுன்னா பயந்து பயந்து தூங்க முடியாது, நம்ம உள்ளே போய் படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு சேது பார்த்தா உள்ள வந்து பாய் தலைவாணிலாம் விரிக்கவும் தமிழ் பார்த்துட்டு என்ன இவரு அதிசயமா உள்ள வந்து படுக்கிறாரு அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேது, இங்க பாரு, ஓ மேல இருக்கிற கரிசனத்தினாலேயோ ஓ மேல இருக்கிற கோபம் குறைஞ்சதுனாலயோ நான் ஒன்னும் உள்ள வந்து படுக்கல, வெளியில பாம்பையுமோ வந்துருமோன்னு பயமாயிருச்சு, அதனாலதான் வந்து படுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு.